அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது மன உடம்பு என்ற தலைப்பில் அடுத்த ஒரு தலைப்பை பார்க்க போகிறோம். மன உடம்புகள் வேலை செய்யும் முறை. இந்த உருவமான உடம்பும் தொழிற்படும் முறையும் நாம் சிறிது ஆராய்ந்து பார்த்தோம். அதில் நம்ம எப்படிலாம் செயல்படுதுன்னு பார்த்தோம். இந்த உடம்பும் இச்சை உடம்பும் ஒரு விதமான விதிகளுக்கு உட்பட்டவை. அதாவது ஒரு விதமான விதிகளுக்கு உட்பட்டது தான் வேலை செய்வதால் இரண்டும் ஒன்றாக வைப்பதற்கு படும். ஃபஸ்ட்டு வந்து குடிப்பழக்கமுடைய ஒருவன் வேறு வேலையில் ஈடுபட்டிருக்கும் போது திடீரென்று கல்லில் இச்சை கொள்கிறான். இது ஒரு சாதாரண அனுபவம். அந்த இச்சை உண்டான உடனே அவன் இச்சையுடம்பு முழுவதிலும் ஒரு புதிய சலனம் ஏற்படுகிறது. அச்சலனம் அந்த உடம்பு முழுவதற்கும் அழுகல் இறைச்சி போன்ற ஓர் அசிங்கமான நிறத்தை தற்காலிகமாக கொடுக்கிறது. உலகில் தரை, தண்ணீர் இரண்டை தவிர மற்ற வாயு, ஆகாயம் எல்லாம் நம்மை சுற்றி நாற்புறமும் மேலும் கீழுமாக கடல் போல பரந்திருப்பதை நாம் அறிந்து அறிகிறோம். இம்மாதிரி புவர்லோகமும் சுவர்லோகமும் நம்மை சுற்றி எல்லா பக்கங்களிலும் கடல் போல பரவியிருப்பதால் அவற்றை புவர்லோக சுவர்லோக கடல்கள் என்றும் அவற்றுள் நாம் அமிழ்ந்து உள்ளே மிதப்பதாகவும் கருதி கொள்ள கருத்தில் நாம் வைத்து கொள்ள வேண்டும். மேற்சொன்ன கல் இச்சையால் ஏற்பட்ட சலனம் புவர்லோக கடலில் சலனங்களையும் அலைகளையும் கொந்தளிப்பு கொந்தளிப்பு போன்றவற்றை உண்டு பண்ண அவை தம் வலிமைக்கு தக்கபடி எட்டு தூரம் பரவி அங்குள்ள எல்லா இச்சையுடம்புகளையும் தாக்குகின்றன. மூணாவது, அவற்றுள் கல் இச்சையோ அவற்றுக்குரிய தமோ குண பொருட்களோ இல்லாத இச்சையுடம்புகள் அவற்றை ஏற்காமல் உதறிவிடும். மற்ற உடம்புகள் அந்த அலைகள் ஏற்று அம்மக்களிடம் கல் இச்சையை உண்டு பண்ணும். அப்போது அவர்கள் இச்சை உடம்பிலும் அழுகல் இறைச்சி அழுகல் இறைச்சி நிறமும் சுற்றியுள்ள புவர்லோக கடலில் அந்த இச்சைக்குரியதான அலைகளும் ஏற்பட்டு அவை எதிரொலியாக வந்து வழியே திரும்பி முதலில் குடிகாரனையே வந்து சார்ந்து அவனுடைய தீய இச்சையை மேலும் ஊக்கப்படுத்தும். இந்த விதமான இந்த விதம் மாறி மாறி பந்தடித்து பந்தடித்து திரும்புவது போல இந்த இச்சைகளும் அலைகளும் குறுக்கும் மறுக்குமாக பாவடி பாவடி போன்று கடைசியில் அம்மக்கள் கல்லை அளவுக்கு மிஞ்சி அருந்தி அலுத்த பின்னரே அவரை தாக்க மாட்டாது நிற்கும். எதுபோனில் ஒரு மடுவில் பெரிய கல்லொன்றை எறிந்தால் அது உடனே அலைகளை உண்டு பண்ண உண்டு பண்ணுகிறது. அந்த அலைகள் கரையை நோக்கி வட்டமிட்டுச் செல்லும். கரைக்கு சென்றதும் தாக்கியதும் எதிரலைகள் புறப்பட்டு அவை மீண்டும் மடுநுனியில் கல்லெறிந்த இடத்தை நோக்கி செல்லும். அவ்வாறு அவற்றின் வேகம் தீரும் வரை அந்த இயக்கம் மாறி மாறி செல்வதுடன் வழியில் நீரில் உள்ள செடி கொடிகள் செத்தை முதலியவற்றை அந்த அசைவை கொடுக்கும். ஆனால் பாறையோ நட்ட கல்லோ அவ்வலைகளின் பாதையில் இருக்குமானால் அவற்றை அங்ஙனம் அசையாது இருக்கும். அப்படி அம்மாதிரியே மேலுலகத்து அலைகளும் சலனங்களுமாம். ஒரே மாதிரியான இயற்கை விதிகளே எல்லா உலகங்களிலும் நடைபெறுவன. தூய இச்சையுடம்புகள் இங்கு பாறை போன்று உள்ளன. அவை இந்த இழிந்த இழிவான அலைகளை அசையாது எதிரொலிக்காது நிற்கும். இதுவரை கூறப்பட்டன இச்சையின் பலன். இனி ஒருவனுக்கு கள்ளைக் குடிக்க வேண்டுமென்று பசியுண்டான நொடியிலேயே அவனுக்கு கள்ளைப் பற்றிய எண்ணமும் எழுகின்றன. கள்ளைக் குடியாதவன் ஒருவன், அதாவது கள்ளை வெறுப்பவன், கள்ளைப் பற்றி நினைப்பானானால் அவ்வண்ணமே கள்ளுக் கலயம் அல்லது குடம் போன்ற ஆவியுருவெடுத்து அவன் உருவமான உடம்புக்குள் நெற்றிக்கு நேராக சிறிது நேரம் மிதந்து கொண்டிருக்கும். அவன் அதை ம மறந்த சற்று நேரத்தில் புகை போல கலந்து உருவம் குலைந்து மறைந்துவிடும். மரம், மலை, வீடு, காடு என்று எந்த உருவத்தை நினைப்பினும் அவ்விதம் நடைபெறும். அப்போது சூட்சும பார்வையுள்ள ஒருவன் அம்மனிதனை காண்பானாயின் அவன் கல்லை பற்றி நினைக்கிறான், காடு மலைகள் பற்றி நினைக்கிறான் என்று கூறிவிடுகிறான். ஆனால் இச்சையையும் எண்ணமும் ஒன்றாக நேரிடும்போது வேறு நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. அதாவது கல்லை பற்றி இச்சையும் எண்ணமும் உண்டானவுடனே அம்மனிதனுடைய இச்சையுடம்பும் உருவமான உடம்புகளிலிருந்து முன் சொன்ன அழுகல் இறைச்சி நிறத்தில் நண்டுக்கால் போலவும் நட்டுவாக்காளி கொடுக்கு போலவும் பல கொக்கிகளை கொண்ட அருவருப்பான உருவங்கள் வெளிக்கிளம்புகின்றன. இவை நாற்புறமும் சென்று அங்குள்ள குடிகாரனுடைய சூட்சும உடம்புகளில் குருவில் கூடுகள் அதாவது குருவி கூடுகள் போல பற்றி கொண்டு தொங்கும். அதே நேரத்தில் இவனுடைய உடம்பும் காந்த ஊசிகளை இழுப்பது போல வெளியிருந்து இம்மாதிரியான உருவங்களை தன்னுள் இழுக்க அவை அவையும் வந்த இவனை பற்றி கொண்டு இவனையே இவனுடைய நுண்ணுடம்புகளுக்கு மிக்க அருவருப்பான தோற்றத்தை கொடுக்கும். இந்த உருவங்கள் பேய்கள் போல மனிதனை விடாது பற்றி நிற்குமாகையால் அவற்றை எதிர்த்து உழைத்தெறிந்து அவை அவை தூண்டும் குடிப்பழக்கத்தை விட்டு நீங்குவது மிக மிக கடினமான காரியத்தில் ஒன்றாகிறது. இந்த விதமான மக்களோடு நல்லோரும் குழந்தைகளும் அடிக்கடி நெருங்கி உறவாடுதல் அக்குடிகாரனிடமிருந்து இடைவிடாது கழிந்து கொண்டிருக்கும் அன்ன உடம்பும் பிராண உடம்பு இச்சை உடம்புகள் கழிவணுக்கள் கழிவணுக்கள் நன்மக்கள் குழந்தைகளுடைய உடம்புகளிலும் சிறிது சிறிதாக வந்து ஒட்டிக்கொள்ளும். அவ்வணுக்கள் திரளாக சேரும்போது அவற்றின் வாசன பழக்கம் இவைகளுக்கு முதலான கள்ளிலுள்ள வெறுப்பை குறைத்த பின் அதனை அலட்சியம் செய்ய வைத்து அதன் பின் அதை வெறுப்பாக்கி முடிவில் அவரையும் குடிகாரராக்கிவிடும். பன்றி கூட்டத்தை சேர்ந்த கன்று மலந்தின்னும் தீயோரோடு இருக்கும்பொழுது அது தீயதுவே சேரும் என்று கூறப்பட்ட உண்மை நடைபெறும். இதுவே முறை. இதுதான் அந்த வேலை செய்யும் முறை. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.